நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு தலைமுறையாக லட்சுமி கடாட்சியமான ஒரு பொருள். பக்கத்தில் இருக்கிற கிருமி கூட நம்ம அட்டாக் பண்ணாது. அவங்ககிட்ட வாங்கிட்டு போனேன், இது நல்லா கருப்பாக இருக்கக்கா அப்படின்னு சொல்லி.
ஆ சரி சரி.
உடம்புக்கு நல்ல வியாதி வரவே வராது.
ம்.
தலைவலி, காய்ச்சல், இதோட சுமல் வரும்போது உள்ளெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும்.
ம்.
முத ரத்தம் நல்லா ஊறும், சுகர் குறையும்.
ஓகே, சூப்பர். ம். நல்லா.
ஒரு பவுடர் எடுத்துக்கிறணும்.
சரி.
இந்த பவுடரில் நல்ல.
ம். வணக்கங்க மேடம்.
வணக்கம் மேடம்.
உங்க பிஸ்னஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் மேடம்.
மேடம், நாங்கள் வந்து சென்ஸுகளுக்கான மூலிகை பவுடர் தயார் பண்ணுறோம்.
ஆ.
லேடிஸ்க்கான இந்த கஸ்தூரி மஞ்சள் மூலிகை பவுடர் அதிலும் கலந்துருக்குறோம்.
ம்.
nalangu maavu தயார் பண்ணுறோம், நெல்லிக்காய் பவுடர் தயார் பண்ணுறோம், முருங்கை பொடி தயார் பண்ணுறோம், முருங்கை பொடி, அதுக்கப்புறம் மருதாணி பொடி.
ம். ம். நெல்லிக்காய் பொடி, முருங்கை பொடி. ம். மருதாணி பொடி.
ஆ இந்த மாதிரி பொடிகள்லாம் தயார் பண்ணி நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு தலைமுறையாக இந்த வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே. சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இதில் எல்லாம் வாங்கி பயனடைஞ்சிட்டு இருக்காங்க.
ம்.
அஞ்சு வருஷம் ஆறு தலைமுறைகள் பயன்படுத்திட்டு இருக்காங்க.
ஓ, தலைமுறைகளா பரம்பரை பரம்பரை பரம்பரையா பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆ பல ஆ ஆ தலைமுறை தலைமுறையாக நாங்கள் செஞ்சு இப்போ ஒரு அஞ்சு தலைமுறை இதை செஞ்சு பயனடைஞ்சிட்டு இருக்கோம்.
ஓ. ஓகே.
எல்லாருக்கும் கொடுத்து எல்லாருமே இதை விரும்பி கேட்டு வாங்குறாங்க.
ம். ம்.
ம் அம்மா எனக்கு இந்த பொடி வேணும் அப்படின்னு கொரியர்லேயும் அனுப்பிட்டு இருக்கோம்.
ம். ஷிப்பிங்கும் பண்றீங்க? எல்லா ஊருக்கும் பண்றீங்களா?
ஆ பண்ணுறோம். எல்லா ஊருக்கும் எங்களுக்கு அட்ரஸில் வந்துடும்.
ஆ.
நாங்கள் கொரியர் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கிலோ, அரை கிலோ, கால் கிலோ, இந்த கால் கிலோ ஆ அனுப்புகிறோம்.
கால் கிலோ கூட? ஆ.
இந்த டப்பா மூலம் அனுப்பும்போது நாற்பது கிராம் நாற்பது ரூபா. இது ஐம்பது கிராம் டப்பாவோட இது நாற்பது ரூபா, நாற்பது ரூபா இந்த டப்பா.
இது நாற்பது ரூபா. ஓகே.
இது லேடிஸுக்கு லேபிள் ஒட்டியிருப்போம், ஜென்ஸுக்கு லேபிள் ஒட்டாமல் இருப்போம்.
ஆ. ம்.
அதில் மஞ்சள் கலக்க மாட்டோம், இதில் மஞ்சள் கலந்துருப்போம்.
இந்த மாதிரி இருக்கும். ம். ஜென்ஸ்க்கு வந்து மஞ்சள் இல்லாம.
சென்ஸுக்கு மஞ்சள் கலக்காம மூலிகை மட்டும், லேடிஸுக்கு மஞ்சள் கலந்து மூலிகை.
ம். ஓகே, சூப்பர் சூப்பர்.
அதனால் இப்போ எல்லாருமே வாங்கி விரும்பி வாங்கி பயனடைகிறாங்க.
ம். இதனால என்ன யூஸ்மா?
யூஸ்னா தோலில் இருக்க நுண் கிருமிகள் போயிடும்.
ம். ஓ.
வசம்பு சேர்க்கிறோம்ல, அதனால தோலில் இருக்க நுண் கிருமிகள் போயிடும்.
ம். ம்.
நமக்கு தோல் அலர்ஜி, அரிப்பு எதுவும் வராது.
ம். ம்.
இதை குளிக்க குளிக்க நறுமணம் தான் நம்ம உடம்புல இருக்கும்.
ஓகே.
மூலிகையோட வாடை காலையில நம்ம குளிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு சாயங்காலம் வர்றது எழுதி அந்த மூலிகையோட வாடை வாடை நம்ம உடம்புல இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம். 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 அப்படியே இருக்கும்.
ஆமா, பக்கத்துல இருக்கிற கிருமி கூட நம்ம அட்டாக் பண்ணாது.
ஓகே. அட்டாக் பண்ணாது.
அந்த அளவுக்கு சிறந்த ஒரு மூலிகை.
சூப்பர்.
எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது.
ஓகே.
நாங்க வந்து எந்த இது கெமிக்கல் கலக்கிறது கிடையாது.
ம். ம்.
நேச்சரா நல்லபடியா செஞ்சு அனுப்பிட்டு இருக்கோம்.
ம். ம்.
எல்லாரும் நல்லபடியா வாங்கிட்டு இருக்காங்க.
ம். ஓகே.
ஆமா,
வேற என்னென்னமா இதுல ஆட் பண்றீங்க மூலிகைன்னு பார்த்தா?
இதுல வந்து ம் மூலிகைன்னா ஆஹ் வெட்டி வேறு, கூழாங்கிழங்கு, வசம்பு, இது பட்டை, மஞ்சள் கிழங்கு, கஸ்தூரி மஞ்சள், பூவு, மக்க அந்த பூவு, ரோஜா பூவு, ஆவரம் பூவு, செம்பருத்தி பூவு,
ஆ. ஆ. ம். ஆ. ஓகே. ம். ஆ. ஓகே. ஆ. எத்தனை எத்தனை வகை இருக்கும் மொத்தம்?
ஒரு இருபத்தோரு வகை மூலிகை.
இருபத்தோரு வகை மூலிகை.
ஆ இருபத்தோரு வகை மூலிகையும் தயார் பண்ணி நிழல் காய்ச்சல் நிழல் காய்ச்சல் போட்டு இதை தயார் அரைக்கிறோம்.
ம் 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 ஆ ஆ
அரைச்சி எந்த விதமான சைடு எஃபெக்டும் வராது, அவங்களுக்கு கெமிக்கலும் கிடையாது.
ம் ம் கெமிக்கல். ம் ம்
நேச்சராக செஞ்சு அனுப்புகிறோம். வாங்குங்க, வாங்கி பயனடைங்க. நல்லா போயிட்டு இருக்கு.
நல்ல தோல் நிறம் கொடுக்குமாங்கம்மா?
கலர் அழகா இருக்கும்.
ம் ம் சரி, இது யூஸ் பண்ணும்போது சோப் யூஸ் பண்ணலாமா?
நீங்க குளிக்க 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 இதை தவிர வேற எதுவும் வாங்க மாட்டீங்க. சோப்பு க குளிச்சுட்டு அந்த அழுக்கு போனதுக்கு அப்புறம் இதை யூஸ் பண்ணுங்க.
ஆ. ஓ, சூப்பர்.
ஆமா, உடம்புல அதை போட்டு நம்ம மஞ்சள் பூசுறோம்ல, அது மாதிரி பூசி கொஞ்சம் அப்படியே குளிச்சுட்டு குளிச்சு டெய்லி குளிச்சுட்டு போனா அந்த வாடை நமக்கு இருக்கும்.
ம் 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 ஓ, சரி.
வேர்வையோட வாடை வராது.
ஓ, ம்
இது காலையிலேருந்து சாயங்காலத்துக்கு இந்த வாடையை பார்த்தாலே நமக்கு எந்த வியாதியும் வராது. தலைவலியோ காய்ச்சலோ ஓடி போயிடும்.
ஓ, சூப்பர்.
மூலிகை கலந்துருக்குல்ல.
இப்ப நிறைய பேருக்கு இந்த தலைவலி பிரச்சனை தான் நிறைய இருக்கு.
ஆஹா, மூலிகை அரு அருமையான மூலிகை.
சரி சரி.
இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுக்கணும் முத.
ஓகே, சூப்பருங்க.
ம் ம் நாற்பது ரூபா.
இந்த ப- இந்த இந்த பாக்ஸ் எவ்வளோங்கம்மா சொன்னீங்க?
ம் இதில் நாங்கள் அட்ரஸ் எழுதியிருக்கோம், ஃபோன் நம்பரு இருக்குது.
நாற்பது ரூபாய். ம்
தேவைன்னா அரை கிலோ ஒரு கிலோ கேட்டு வாங்கிடலாம்.
இந்த இந்த ஃபோன் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணா.
ஆ கான்டாக்ட் பண்ணி ஒரு கிலோ வேணுமோ அரை கிலோ வேணுமோ கால் கிலோ வேணுமோ.
ஓகே. ஆ ஆ
இந்த டப்பானா நாற்பது ரூபா தான்.
சரி சரி.
சின்ன டப்பா nalangu maavu வாங்கி நீங்கள் பயன் பண் பயன்படுத்தி பாருங்கள். இது உங்களுக்கு பயன்படுத்தப்படுத்த இதை வாங்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும்.
ம் ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு கிலோ வேணுமோ அரை கிலோ வேணுமோன்னு கேட்டு இந்த ஃபோன் நம்பர் இருக்குது, இதுக்கு எங்களுக்கு அட்ரஸ் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலுமே நாங்கள் இதை கொரியர் பண்ணி விட்டுருவோம்.
ஆ ம் ம் ஓ ம்
இந்த பொடியில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிறோம். நமக்கு தேவையான அளவு பவுடர் எடுத்துக்கிறணும்.
ஆ சரி.
இந்த பவுடரில் நல்லா பேஸ்ட் மாதிரி குழப்பிக்கிறணும்.
ம்
தண்ணியை ஊற்றி பேஸ்ட் மாதிரி குழப்பி நம்ம உடம்புல நல்லா சோப்பு போட்டு குளித்ததுக்கு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக குளித்ததுக்கப்புறம் இதை நமக்கு எல்லா உடம்பு ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாக தேய்ச்சி அப்ளை பண்ணி நீங்கள் குளிக்க குளிக்க உடம்புல நல்ல நறுமணம் வரும்.
ம் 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 ஓ,
உடம்புல வந்து குளிக்க குளிக்க நிறம் நல்லா கலர் கொடுக்கும்.
நிறம் நல்லா.
இல்லை இல்லை இப்படியே போதும்.
இது ஊற வைக்கணுமா நம்ம போட்டுட்டு?
இந்த மாதிரி தண்ணியில் ஊற்றி கலக்குனாலே போதும்.
இல்ல நம்ம பாடியில நம்ம அப்ளை பண்ணிட்டு.
பாடியில் ஒரு நிமிஷம் இருந்தால் போதும்.
ஆ சரி, ஓகே.
பாடியில் ஒரு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி கலக்கிட்டீங்க, இது குளிச்சிருங்க.
ம் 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 ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
குளிச்சுட்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், வாடை கம கமன்னு இருக்கும்,
ம் ம் சூப்பர். இந்த வேர்வை ஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா. ஆ, கிருமி நாசினி நல்லா.
நல்லா இருக்கும். நல்லா கிருமி நாசினி. இது மூலிகை பவுடர், மூலிகை பவுடர்.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த பவுடர் குளிக்க குளிக்க நமக்கு உடம்புக்கு நல்ல வியாதி வரவே வராது.
ம் ம் ம்
தலைவலி, காய்ச்சல், இதோட சுமல் வரும்போது உள்ள நல்லா நமக்கு இந்த சுமல் நமக்கு நல்ல ஒரு ஆரோக்கிய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய மூலிகை.
ஓ, சரி சரி. Okay okay okay.
ஆஹ் இதில் வந்து நமக்கு மூலிகையிலே சிறந்த மூலிகை வேம்பு, மாட்டு வேம்பு.
ஆ
அந்த மலை வேம்பு மூலிகை இதில் கலந்துருக்கோம்.
ஓ
அது வந்து கிருமியை ரொம்ப தூரத்துக்கு பாதிக்க விடாம பார்த்துக்கிறோம் அந்த மலை வேம்பு.
ம் ம் சரி சரி.
அப்படிப்பட்ட மூலிகையும் இதில் கலந்துருக்கோம்.
பிரமாதம். ம் சரி,
நிறைய மூலிகை. அதனால இதை பயனடைகிறவங்களுக்கு புண்ணியம் பண்றவங்களுக்கு தான் கிடைக்கும்.
கிடைக்கும். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு மூலிகை, எந்த விதமான கலப்படம் கிடையாது, கெமிக்கல் கிடையாது.
ம் ம் சரி சரி
அதனால நீங்க வாங்கி பயனடைங்க.
சரி, சூப்பர்.
இது ரொம்ப ரொம்ப மக்களுக்கும் சரி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ.
ம் நல்
இந்த இது ஷிப்பிங் பண்ணுறாங்க, எல்லாம் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணுறாங்க.
ம்
ஸ்க்ரீனில் தெரியற ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க.
ம்
இது என்னங்கம்மா?
இது வந்து நெல்லிக்காய், உலர் நெல்லிக்காய் வேக வச்சு கொட்டையை எடுத்துட்டு நிழல் காய்ச்சலாக போட்டு உலர வச்சிருக்க நெல்லிக்காய்.
ம். ஓகே.
இந்த நெல்லிக்காயை ஊற வச்சு காலையில் அதிகாலையில் நைட் ஃபுல்லாக கொஞ்சம் அள்ளி ஊற வச்சு காலையில் அதிகாலையில் கொஞ்சம் அந்த வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை குடித்தா சுகர் குறையும், ரத்தம் நல்லா ஊறும்.
ம். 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 ஓ. போகிறோம்.
இதை இதை பொடி செஞ்சு சுடுதண்ணியில் கலக்கி தேன் இந்த மாதிரி கலக்கியும் குடிக்கலாம்.
ஆ. ம். ம். ஆ ஆ.
நாங்கள் பொடியும் அனுப்புகிறோம், இந்த மாதிரியும் அனுப்புகிறோம்.
சூப்பர். ஓ, இந்த மாதிரி தேவைப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி அனுப்பிடுவீங்க.
எது தேவையோ வாங்கிக்கலாம், எது தேவையோ அது வாங்கிக்கலாம்.
Okay, super சூப்பர்.
பொடியும் அனுப்புகிறோம். அது வந்து சுடுதண்ணியில் போட்டு ஆற வச்சு தேன் ஊற்றி சாப்பிடலாம்.
ம்.
இது சும்மா ஊற வச்சு கால் நைட் ஃபுல்லாக ஊறிட்டு காலையில் அந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடித்தா ரத்தம் நல்லா ஊறும், சுகர் குறையும்.
ஆ. ம் ம். நல்லா. Okay okay.
ம் இதுவுமே நிழல் காய்ச்சலில் போட்டுருவோம்.
ஆ, முருங்கைப்பொடி.
நிழல் காய்ச்சல் போட்டுட்டு, ஆமாம், மொள நிழல் காய்ச்சல் போட்டுட்டு நம்ம ரைஸ் மில்லில் கொண்டு போய் அரைச்சி பாக்கெட் பண்ணி இந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு எவ்வளோ கேட்குறாங்களோ அனுப்பிடுவோம்.
முருங்கைப்பொடிக்கு. ஆ. ம். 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 முருங்கைப்பொடியும்.
முருங்கை பொடி
முருங்கைப்பொடி என்ன எப்படி சாப்பிடுறது? அதை எப்படி அது?
இதை வந்து சுடுதண்ணியில் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தேவையான அளவு போட்டு நல்லா ஆற்றி சீரகம் கொஞ்சம் போட்டு ஆற்றி சும்மாவே குடிக்கலாம், எதுவும் கலக்க வேணாம்.
ம். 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 அப்படியே முருங்கைப்பொடி.
முருங்கை பொடியவே அப்படியே குடிக்கலாம்.
ஆ, சரி சரி, ஓகே, சூப்பர் சூப்பர்.
ம்
அது முருங்கைப்பொடினாலும் எதுனாலுமே ஷிப்பிங் பண்ணிடுவீங்க.
ம் பண்ணிடலாம். ம் எது ம்
நெல்லிக்காய் பொடி, முருங்கை பொடி, இந்த மாதிரி ஜென்ஸ்க்கும் லேடிஸ்க்கும் நலுங்கு பொடி.
ம் அடுத்து வந்து மருதாணி பொடி தயார் பண்ணுறோம்.
ஓகே.
இந்த மருதாணி பொடி வந்து இயற்கை நான் டை அடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லது.
ம். ஓ, ஹேர் டை மாதிரி.
ஹேர் டை ஹேர் டை தான்.
ஆ. ஆ.
நம்ம வந்து இதில் மருதாணி பொடியில் ஒரு இரும்பு வடைச்சட்டி, சின்ன இரும்பு ச வடைச்சட்டியை வச்சுக்கிறணும்.
ம். சரி சரி. ஆ.
அதில் வந்து கொஞ்சம் தண்ணி கலந்து இந்த மருதாணி பொடி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு போட்டு தண்ணியில் கலக்கிட்டு கொஞ்சம் தயிர், எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் சாறு விட்டு டீத்தூள் ஒரு டீத்தூள் ஒரு ஸ்பூன் டீத்தூள் போட்டு நைட் ஃபுல்லாக ஊற வச்சிடணும்.
ம். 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 தயிர், எலுமிச்சம்பழம். ஆ. ஓ, சரி. அந்த இரும்பு வடை சட்டியில அந்த மருதாணி பொடி.
ஊற வச்சுட்டு இரும்பு வடைச்சட்டியில் தான் போடணும். நைட் ஃபுல்லாக அந்த ஊற வச்சா அந்த கருப்பு கலர் கொடுத்துரும்.
ஆ, சரி. ஆ, சரி.
கொடுத்த உடனே நமக்கு தலைக்கு தேவையான கல நல்ல தலை கீழே முடி எவ்வளோ நீங்கள் அப்ளை பண்ணணுமோ பண்ணிட்டா நல்லா கருப்பாக இருக்கும்.
ம். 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 ஓகே.
கண்ணுக்கு ரொம்ப நல்லது, எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, கெமிக்கல் கலக்காத இயற்கை மூலிகை இது.
ஆ. இயற்கை பொடி. ம்.
இயற்கையிலே செய்கிறோம்.
ம்.
இதை வாங்கி நல்லா எல்லோரும் நிறைய வாங்கி டை அடிச்சிருக்காங்க.
ம். ஓ.
எங்கிட்ட காமிப்பாங்க, அக்கா உங்கள்கிட்ட வாங்கிட்டு போனேன், இது நல்லா கருப்பாக இருக்குக்கா அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போவாங்க.
ஆ, சரி சரி. பரவாயில்லையே.
நாங்கள் இதை சொல்லி அனுப்பிடுவோம்.
சரி.
இந்த மாதிரி இந்த பொடியை கொண்டு போய் எலுமிச்சம்பழம் தயிர் தண்ணி ஊற்றி வடைச்சட்டியில் நைட் ஃபுல்லாக ஊற வைங்க, காலையில் அப்ளை பண்ணுங்கள்.
ஆ, சரி. ம். ம். ம்.
ஒரு கொஞ்ச நேரம் ஒரு மணி நேரம் அது இருக்கணும் தலையில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் தான் அது பிளாக் கலரில் அந்த கருப்பு கலர் வரும்.
சரி. ஷா அப்புறம் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம்.
சாம்பு வாசம் உடனே பண்ணக்கூடாது.
ஆ, சரி.
ஒரு மணி நேரம் கழித்து தலை வெறும் தலையை குளிச்சுட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு தான் சாம்பு வாஷ் பண்ணணும்.
ம். ஓ, இப்போ அப்ளை பண்ண அன்னைக்கு வெறும் தலைக்கு ஊற்றிடணும்.
வெறும் தலை மட்டும் குளிக்கணும். அப்ளை பண்ண அன்னைக்கு வெறும் தலை குளிச்சுட்டா அந்த கருப்பு கலர் அப்படியே இருக்கும்.
ஆ, ஓகே. சரி. ஓகே. ஓ, சூப்பர்.
அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ரெண்டு நாள் கழித்து வாஷ் பண்ணுங்கள்.
ம். சூப்பர்.
அந்த சாம்பு போட்டு
ஆ, இந்த மருதாணி பொடியும் நீங்கள் வந்து ஷிப்பிங் பண்ணுறீங்க.
ஷிப்பிங் பண்ணுறோம்.
ஆ சரி சரி.
இதுவும் நூறு கிராம். இந்த மாதிரி டப்பாவில் அனுப்புனா நாற்பது ரூபா, கால் கிலோ அரை கிலோ ரேட்டு போட்டு ஷிப்பிங் அனுப்பிடுவோம்.
ஆ ஆ சரி. ம். சரி சரி. சூப்பருங்க சூப்பர்.
இது நலுங்கு மாவில் எல்லாத்துக்கும் ஒரு விசேஷங்களுக்கு கிஃப்ட்டு கொடுப்போம்ல, அந்த மாதிரி அனுப்புகிறோம்.
ம் ம். ஆ, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு.
Return gift
ஓ, ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நீங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ அதை பேக்கேஜாக கொடுக்குறீங்க.
என்ன? ஆ ஆமாம், தட்டு, சட்டை, இந்த மாவு, nalangu maavu, வளையல், மஞ்சள், தாலி கயிறு, தாலி கயிறு, மஞ்சள், nalangu maavu கொடுப்போம்.
சூப்பர். ம் ம். நலுங்கு மாவோட. ஆ சூப்பர். ஆ, பேக்கேஜாகவே கொடுத்துட்றாங்க Return gift.
ஆ பேக்கேஜ்.
இது மினிமம் எவ்வளோ ஸ்டார்டிங் ப்ரைஸு?
இது மினிமம்னா அவங்க அவங்க அந்த ட்ரெஸ்ஸை பொறுத்து தான் இருக்குது.
பொறுத்து இருக்கு. ஓகே.
இப்போ ஒருத்தவங்க நல்லா ஒரு வேணும்னுவாங்க, குவா குவாலிட்டியை பொறுத்தது.
ம் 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 ம். குவாலிட்டியை பொறுத்த வரைக்கும்.
ம் அந்த மாதிரி பார்த்து தான் ரேட்டு போடுவோம்.
ஓகே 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 சூப்பர்.
ஆ
இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
எத்தனை வேணுமோ தயார் பண்ணி கொடுத்துருவோம். வளைகாப்புக்கு, கல்யாண வீடுகளுக்கு, சடங்கு வீடுகளுக்கு இதை கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு, ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக நாங்கள் இதை தயார் பண்ணியிருக்கோம்.
ரிட்டன் கிஃப்ட்டுக்கு. சரி சூப்பர்.
நிறைய வாங்கியிருக்காங்க.
அதில் எல்லா பேக்கேஜ்லேயும் இந்த நலுங்கு மாவோட வந்துடும்.
வளைகாப்புக்கு தான் இதை வளையல், nalangu maavu, வளையல், தாலி கொடி, கீழே தட்டு, த ரிட்டன் கிஃப்ட்டு கொடுக்கறதுக்காக இதை வளைகாப்புக்கு நிறைய வாங்கியிருக்காங்க.
ம் ம் ம். சரி. ம்
அதுக்கப்புறம் க சடங்கு வீடு, கல்யாண வீடு இதெல்லாம் கேட்டு வாங்கிட்டு போய் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க.
ம்
அந்த nalangu maavu தான் முக்கியமாக கேட்டு வாங்குறாங்க.
ம் ம். ஆ ஓகே.
அந்த கிஃப்ட்டு கொடுக்கும்போது அவங்களுக்கு இது ஒரு லட்சுமி கடாட்சியமான ஒரு பொருள் இந்த nalangu maavu.
ம் ம். சூப்பர். ம்
அதுக்காகவே அவங்க கொடுத்து சந்தோஷப்படுறாங்க இந்த நலுங்கு மாவை.
ம் ம் ம்.
அதனால் இது எல்லாருமே நல்லா வாங்கி பயனடையலாம். இது நல்ல ஒரு சிறந்த மூலிகை.
சூப்பர்.
ம் வாசம்.
நல்ல வாசமாக இருக்கு. அவ்வளோ வாசமாக இருக்கு. சூப்பர் வாசமாக இருக்கு.